வணக்க நண்பர்களே, வாங்கோ அக்காண்ட இன்னொரு மகன்ட வீட்டை வந்திருக்கிறோம். பாருங்க, முன்னுக்கு ஈச்ச போல் வச்சிருக்கணும், சூப்பராக இருக்குது. இப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். சிம்பிளாக தான் காட்டுவேன். ரெண்டா மகன்ட வீடு ஃபுல்லாக காட்டிட்டேன். பாருங்க, இது முன்னுக்கு வச்சு வைக்கணும், வடிவாக இருக்குது. பிள்ளையார எப்படி இருக்குன்னு பாருங்க. கிச்சனுக்குள்ளே அம்மி வச்சிருக்கு. அப்படி ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறான். இதில் உப்பு போடுறதாம். அந்த இது சிரட்டை போல் அது வச்சுக்கிறான். இஞ்சாலும் அம்மி அரைக்கிறது எப்படியான்னு சொல்லி பார்த்தா புதுசாக வாங்கியிருக்கேன், இன்னும் ஒன்றும் அரைக்கல. இதாண்டு இஞ்சால பாருங்க, ஒரு கூஜா போல் வச்சுக்கிறான். தண்ணி கூலாக வருமா. இதாண்டு பாருங்க, இஞ்சி அதில் சீரை போல் அப்படி சின்னனா சொல்கிற இல்லையாம். அந்த வாசனை இதுக்கு இதாண்டு பாருங்க, உப்பை வச்சிருக்கு. இதாண்டு உப்பு ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வந்துருக்குறேன். இப்படியே பாருங்க, அந்த இஞ்சி சீவுறையில் அது அந்த வாசனை இதை சீவுற போல் சீவி அதுக்குள்ளே கொழுவுற போல் நினைக்கிறேன். இதுக்குள்ளே பாருங்கள், இந்த திரவம் இதை வச்சு இதில் எதாண்டா சாம்பிராணி போல் வெளியில் வரும். அப்படி இதான்றான் எப்படி இருக்குன்னு சிம்பிளாக அந்த இதை வச்சுக்கு காட்டுறேன். பாருங்கள், மூன்று பிள்ளைன்ற பேரையும் மருமகள் குத்தி வச்சுக்கிறான் கையில். இப்படியே பார்ப்போம். கிச்சன் தான் பெருசாக நான் காட்டையில் வீடு கிச்சனை மாத்திரம் உங்களுக்கு காட்டுறேன் சின்னனா. பாருங்கள், இதே போல் அவன் கொழும்புலையும் இப்படி தான் கிச்சன் வச்சுக்கிறான். இந்த மாடல்லாம் அங்கேயும் கட்டி வச்சுக்கணும். வடிவாக இருக்குது. ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வந்த மண் சட்டி பானை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சின்ன அழகான சட்டியாக இருக்குது. நான் இதாண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு சொன்னவன் அதான் சொல்லி ஸ்ரீலங்காவுக்கு அடிக்கடி போய்க்கு வாங்கிட்டு வரலாம். இங்கே பாவிக்கலாம், கேஸ் அடுப்பு வச்சு வச்சு பாவிக்கலாம். ஆனால் அப்படியே வாங்கியிருக்கேன். இதே போல் மூடியோடையும் ஒரு சட்டி இருக்குண்டவ பாருங்கள் எப்படி. இது கொஞ்சம் பெரிய சட்டி மூடியோடு இருக்கிறது. அது கொஞ்சம் சின்ன, இது கொஞ்சம் பெரிய சட்டி. பார்க்க ஆசையாக இருக்குது மண் சட்டியை பார்க்க. எப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இஞ்சால பாருங்க, அவன் வீட்டு கார்டனில் பீட்ரூட் நட்டுருக்குறான். இது வந்து பொன்னாங்கானி. இப்போ இனி குளிர் தானே, அப்போ கொஞ்சம் இதாகிடும். எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவத்தான் வச்சுக்கிறா வீட்டில் கார்டனும். பாருங்க, பசலி அது இதான் சொல்லி வச்சுக்கிறா. பீட்ரூட் ஒன்று பிடுங்கி காட்டினவ பாருங்க, பீட்ரூட் இந்த அளவுக்கு வந்திருக்கு. எங்கண்ட வீட்டு பீட்ரூட்டும் பார்க்க இது கொஞ்சம் பெரிய பீட்ரூட்டாக வந்திருக்கு.
பரவாயில்ல, சிம்பிளாக காட்டுறேன். மேல் மொட்டை மாடிலாம் இது வச்சிக்கணும். அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்க. வேண்டிய வீட்டான சுற்றி காட்டுறேன் பாருங்க. பக்கத்து வீட்டு மதிலில் பூங்கண்டு கோழி இருக்குது, வடிவாக இருக்குது. இப்படியே வீடை சுற்றுவோம். அப்படியே பாருங்க, மொட்டை மாடியிலேருந்து வெங்காயத்தாள் ஒன்று வச்சுக்கிறேன். அப்படியே சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல வடிவான வியூ. இப்படியே நாங்கள் பார்த்துக்கண்டு அப்படியே கீழே நீ இறங்குவோம். மொட்டை மாடியும் பார்த்தாச்சு. அக்காண்ட மகன்ற வீடையும் சிம்பிளாக காட்டியிருக்கு. இப்படியே நாங்கள் இனி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இன்னொரு மகன் வீடும் கிட்டத்தான் இருக்குது, அங்கேயும் போய் பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. அங்கே எப்படி சூரியன் மறையுதான்னு சொல்லி சூரியன் மறையத்தையும் உங்களுக்கு காட்டிக்கண்டு அந்த ரோட்டால் போய் கண்டிருக்கிறோம். எப்படி சூப்பராக இருக்குது. இப்படியே பார்த்து கண்டு போவோம். வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது. மேகத்தில் கீழுக்கு பச்சை பசையிலண்டு முகில் ஒரு பக்கம், சூரிய வெளிச்சம் ஒரு பக்கம், சூப்பராக இருக்குது. அதாவது சன் மறைகிறத நாங்கள் பார்த்து கண்டு போகிறோம். அப்படியே போய் கண்டிருக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் மற்ற மான் வீட்டுக்கு போகிற பாதை தான் இது. அப்படியே போகிறோம் பாருங்கள். இந்த ரோட்டால் தான் நாங்கள் போய் கண்டிருக்கிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நாங்கள் இப்போ மகண்ட வீட்டை போகிற பாதை தான் இது. அப்படியே பார்த்து கண்டு நாங்கள் போவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்குது. அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போவோம். அந்த நல்ல இதாக இருக்குது, கிளைமேட்டை பார்க்க சூப்பராக இருக்குது. பச்சை பசையிலண்டு அதாவது கொஞ்சம் இருள் அடங்குற போல் இருக்கைக்க பார்க்க வடிவாக இருக்குது. பாருங்க, கிட்டத்தட்ட அடுத்த ஒரு பாலமும் வந்துட்டு இந்த பாலத்தை தாண்டி நாங்கள் இப்போ போய் கண்டிருக்கிறோம். சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அழகான இதாக இருக்குது. கிட்ட கிட்ட வீடுகளும் இது கிட்ட இருக்குது. பரவாயில்ல, இது ஒரு சிட்டி. ஆனால் எல்லா வீடையும் பார்க்க ஒரே பேட்டர்னாக தான் இருக்குது. ஆட்ட வீடுண்டு கண்டுபிடிக்க இல்லாத மாதிரி இருக்குது. ஒரே மாடலில் வீடுகள் இருக்குது. இப்படியே போவோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வடிவம் அந்த இருள் முகில் போல் இருக்குது. ஆனால் இப்போ பின்னேற நல்லா இதாகிட்டு பாருங்கள். இதுக்கிட்ட வந்துட்டோம். மற்ற மாண்ட வீட்டுக்கிட்ட கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் பாருங்க. காரை பார்க்கிங் அடிச்சுட்டு இதுதான் நான் வேண்டிய வீடு. கிட்டத்தான் வந்துட்டோம் பாருங்க.
இந்த வீடு இல்லை, அடுத்த வீடு. நாங்கள் இப்படி இதிலே நின்றுட்டு பார்த்து போய் பார்ப்போம். நிற்கணுமோ தெரியலை, நாங்கள் அடிச்சுட்டு வரையலாம் ஆனபடியாக போவோம். பாருங்கள், இந்த வீட்டு பாதை இல்லை. இதில் ஒரு மீன் தொட்டி போல் வச்சுக்கணும். அதை எடுத்து போட்டு அங்கால தான் அவன் வீட்டு வாசல். பாருங்கள், இதுதான் அவன் வீட்டு வாசல். ஆட்கள் இல்லை, நாங்கள் போகையில் இப்படியே அந்த மீன் தொட்டியை எடுத்துட்டு தண்ணி ஊற்றுறதை பார்த்துட்டு நாங்கள் போவோம்.